அந்த காலத்தில் ஒரு பாட்டுடா. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை, அது அக்கா பிள்ளைன்னு கூட சொல்ல, ஒரு முறை பிள்ளை தான். ஒரு நாள் அன்னைக்கு மழை, என்ன பாட்டு பாடினா தெரியுமா? மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்கா புடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, ஏரோட்டுற மாமனுக்கு எண்ணி வைக்கணுமா, சும்மா இருக்கிற மாமனுக்கு சூடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு பிடிச்சி கிளப்பிட்டாடா. ஆனா இன்னைக்கு அது தமாசா பேசுறோம், விட்டு அடிக்கிறோம். ஆனா பாவம் அந்த பிள்ளை இல்லை, இப்ப செத்து போயிட்டா. அந்த காலத்துல இந்த கால்ரா கால்ரான்னு ஒரு வியாதிடா.